வீட்டில் விநாயகர் சிலையை எங்கு வைக்க வேண்டும்? விநாயகர் சதுர்த்தி விநாயகரின் முக்கியமான விழாவாகும். ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி நாளன்று கொண்டாடப்படுகிறது. விநாயகர் சதுர்த்தி விரதத்தை ஒரு கொண்டாட்டமாகவே நாம் பாவிக்கலாம். விநாயகர் மிகவும் எளிமையான கடவுள். யார் கூப்பிட்டாலும் ஓடோடி வந்து அருள் தருவார். அதனால்தான் அவர் எல்லாருக்கும் பொதுவாகவும் யாரும் சுலபமாக வழிபடும் வகையிலும் இருக்கிறார். விநாயக சதுர்த்தி பல இடங்களில் கோலாகலமாக கொண்டாடப்படும். விநாயக சதுர்த்தி நாளில் விநாயகரை நம் வீட்டில் எந்த திசையில் வைக்க வேண்டும்? இடப்பக்கம். விநாயகரின் தும்பிக்கை எப்போதுமே இடது பக்கமாக தன் தாயான கௌரியை பார்த்த வண்ணம் விநாயகரை வைக்க வேண்டும். இந்நாளில் விநாயகருடன் சேர்த்து கௌரியையும் பலரும் வைப்பார்கள். விநாயகரின் தும்பிக்கை கௌரி தேவியை நோக்கி இடது பக்கமாக இருக்குமாறு பார்த்து கொள்ளுங்கள். பின்புறம். விநாயகரின் சிலையை பின்புறம் வீட்டில் உள்ள எந்த ஒரு அறையையும் பார்த்தவாறு இருக்கக்கூடாது. விநாயகர் வளமையை தரும் கடவுளாகும். அவரின் பின்புறம் வறுமையை குறிக்கும். அதனால்தான் அவரின் பின்புறம் வீட்டுக்கு வெளிப்பக்கம் பார்த்தவாறு இருக்க வேண்டும். தென் திசை. தென்புற திசையில் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது. வீட்டின் கிழக்கு அல்லது மேற்கு திசைகளில்தான் விநாயகர் சிலையை வைக்க வேண்டும். உங்கள் வீட்டின் பூஜை அறையும் கூட தெற்கு திசையில் இருக்கக்கூடாது. கழிவறை. கழிவறையுடன் இணைக்கப்பட்டுள்ள சுவற்றை நோக்கியும் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது. உலோகம். விநாயகர் சிலை உலோகத்தில் செய்திருந்தால் வடகிழக்கு அல்லது தென்மேற்கு திசையில் வைக்க வேண்டும். மாடிப்படி. மாடிப்படி இருக்கும் வீட்டில் கண்டிப்பாக மாடிப்படிக்கு அடியில் விநாயகர் சிலையை வைக்கக்கூடாது. இது உங்கள் வீட்டுக்கு துரதிருஷ்டத்தை ஏற்படுத்தும். எந்தெந்த ராசிக்காரர்கள் என்னென்ன அபிஷேகம் விநாயகருக்கு செய்யலாம்? மேஷம் மஞ்சள் பொடி, ரிஷபம் சாணப்பொடி, மிதுனம் எலுமிச்சை சாறு, கடகம் பச்சரிசி மாவு, சிம்மம் பஞ்சாமிர்தம், கன்னி நார்தம் பழம் மற்றும் சாத்துக்குடி, துலாம் தேன், விருச்சிகம் இளநீர், தனுசு மஞ்சள் பொடி மற்றும் தேன், மகரம் சந்தனம், கும்பம் பஞ்சாமிர்தம், மீனம் மஞ்சள் பொடி மற்றும் இளநீர். மேலும் ஆன்மீகம் சார்ந்த பதிவுகளுக்கு உங்கள் Thannasi Appar சித்தரை பின்தொடருக.